Black and white அரசியல் சுதந்திர நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திமுகவின் தலைமை செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் அவர்களை வரவேற்கிறேன். டாக்டர் ஹஃபீசுல்லா அவர்கள். முதலமைச்சர் மீது கடுமையான விமர்சனம். டெல்லி போனதால் அவர் நிதியை கேட்க போனாரா அல்லது துணை முதலமைச்சர் உதயநிதி மற்றும் அவர் சகாக்களை காப்பாற்ற போனாரா? இந்த விமர்சனத்தை திமுக எப்படி எதிர்கொள்கிறது? பதில் சொல்லிட்டார் முதலமைச்சர். இருந்தாலும் இந்த விமர்சனத்தை தவிர்த்திருக்கலாமா அல்லது நான் நிதிக்காகத்தான் போனேன், மாநில உரிமைக்காகத்தான் போனேன், அந்த வாதம் எடுபடுமா?
குபேந்திரன் சார், நீங்கள் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு. நீங்கள் வந்து ரொம்ப நாளாக இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. இப்போது ஏடிஎம்கே இந்த எலெக்ஷன் இயருன்றதுனால எப்பயுமே தேர்தல் ஆண்டின் போது அப்போசிஷன் ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணும். ஆனால் அது தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு ஊழல் பழியை சுமத்தி அந்த ஊழலுக்காக திமுக வந்து பயந்து போயிடுச்சு அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கான முயற்சி. நீங்கள் வந்து இது ஒரு இன்சிடெண்ட்டோட ஒரு சம்பவத்தோடு நம்ம எடுத்து பார்க்க முடியாது. முதல்ல இவங்க இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடத்துகிறாங்க, நடத்தி அதுக்கப்புறம் இடி ரெய்டை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி ரெய்டுகளை நடத்தி மக்கள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழக ஊழல் அப்படின்னு ஒரு பேச்சை உருவாக்கி அதுக்கப்புறம் இதை லிங்க் பண்ணி ஒரு நரேட்டிவ். இப்போ சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். 2G வழக்கு நடந்துச்சு. ராஜா அண்ணா அமைச்சராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு. இப்போ ராஜா அண்ணன் பதவி விலகுறாங்க. அதுக்கப்புறம் கபில் சிபல் அவர்கள் வந்து அதே இடத்துக்கு வராரு, தகவல் தொழில்நுட்ப துறை ஒன்றிய அமைச்சராக வராரு. இப்போ சிபிஐ யார் வீட்டுக்கு போகணும் ரெய்டுக்கு? இல்லை யார் வீட்டுக்கு போய் வழக்கு நடத்தணும்? யார் மீது வழக்கு நடத்தணும்? சட்டப்படி நியாயமாக பார்த்தா ராஜா அண்ணன் மேலே தான். அதுதான் நடந்துச்சு. இப்போ அந்த சிபிஐ ராஜா அண்ணன் வீட்டுக்கு போகாமல் கபில் சிபல் வீட்டுக்கு போய் ரெய்டு பண்ணால் இது நியாயமா? யாராவது கொஞ்சம் புத்தி இருக்கிறவனுக்கு கூட இது தப்பாக தான் தெரியும். இப்போ இந்த டிவிஎஸ்சி வழக்கை பொறுத்த வரையும் அதிமுக காலத்தில் பதியப்பட்ட 32 வழக்குகள். அப்போ தங்கமணி வீட்டுக்கு தானே போயிருந்திருக்கணும், இல்லை அன்னைக்கு யார் டாஸ்மாக்கில் இருந்தாங்க அவங்க வீட்டுக்கு தானே போயிருந்திருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு டாஸ்மாக் அஃபீஷியல்ஸை ரெய்ட் பண்ணி கார்ப்பரேஷன் மேலே ஒரு வழக்கு போடுறது இருக்குல்ல, அதை நோக்கி ரெய்டை நகர்த்திட்டு இருக்குல்ல, இது வந்து ஒரு எலெக்ஷன் நரேட்டிவ்க்கான வேலை.
நீங்கள் ரொம்ப லாஜிக்காக வந்து அதிமுகவை மடக்க பார்க்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன கேள்வி கேட்டுறேன். அதாவது மொத்தம் 41 வழக்குகளை 30-32 வழக்குகள் அதிமுக ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் போடப்பட்ட வழக்குகள் மறுக்கலை. ஆனால் இடி வந்து ஏன் அதிமுக ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போகல, அப்போது இருந்த அதிகாரிகள் வீட்டுக்கு போகல அப்படின்னு கேட்கறது எப்படின்னா, இப்போது திமுக ஆட்சியில் இருக்கிறது, டாஸ்மாக் எம்டியுடைய விவகாரத்தில் போனால் தான் அந்த தொடர்புடைய வழக்குகள் வரும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்கிறாருன்னா, கடந்த 3 முறை இதே நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகவில்லை.
நான் வரேன்
அப்படி இருக்கும்போது இந்த முறை ஓடி போகிறீர்கள் என்றால் அதுக்கு என்ன காரணம்?
அதை தொடர்பு படுத்தி தான் சொல்லலாம்னு வந்தேன். அப்போ இங்கே தான் பிரச்சனை வருது. இப்போது கடந்த 3 ஆண்டுகள் நீங்கள் சொல்கிறீங்க, ஏன்னா உங்களுக்கு ஃபேக்டை தெரியும். ஆனால் இங்கே நரேட்டிவ் என்ன செட் பண்ணுறாங்கன்னா, 4 ஆண்டுகளாக போல 21ல் கொரோனானால அந்த கூட்டமே நடக்கலை, நடக்காத கூட்டத்துக்கு போக முடியாது, கல்யாணமே நடக்கலை, ஏன் வரலன்னு கேட்குற மாதிரி இருக்குது. அப்போ கடந்த 3 ஆண்டுகளில் ஒரு நியாயமான ரீசன்ஸ் வந்துச்சு. அதை தலைவர் அவர்கள் முதலமைச்சர் தெளிவாக சொன்னார். ஒரு நாள் கட்சி நிகழ்ச்சி, ஒரு நாள் ஜப்பான் வந்து முதலீட்டு பயணம், இது ரெண்டும் ஏற்கனவே சொல்லிட்டோம். இன்னொரு விஷயம், போன வருஷம் இந்தியா கூட்டணி எல்லாருமே சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு, நித்தி ஆயோக புறக்கணித்து ஒரு ஒற்றுமையை காட்டுவோம். ஏன்னா இவங்க தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்களுக்கு மரியாதை இல்லை, எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு நிதி ஒழுங்காக வழங்கப்படுவதில்லை அப்படின்ற ஒரு எதிர்ப்பு எடுக்கணும்னு ஒற்றுமையான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் மமதா பானர்ஜி மட்டும்தான் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போகிறாங்க. அப்போ இது வெளிப்படையாக போராட்டத்துடைய ஒரு முடிவாக, ஒரு வடிவமாக அதை எடுத்து வச்சு புறக்கணித்தோம். அதனால தான் தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது எமர்ஜென்சி எதிர்த்து திமுக கட்சியாக வந்து தீர்மானங்களை போட்டுச்சு, கண்டன தீர்மானங்களை போட்டுச்சு. இப்போ சட்டமன்றத்தில் ஏன் அதை போடலைன்ற ஒரு கேள்வி வரும்போது தலைவர் கலைஞர் அவர்கள் அழகாக ஒரு பதில் சொல்கிறார். போரில் நிற்கிறது தான் முக்கியம். ஒரு போரில் இருக்கக்கூடிய வீரனுக்கு கேடயத்தை எப்போ பயன்படுத்தணும், வாளை எப்போ பயன்படுத்தணுன்றது தெரியும். அப்போ நம்ம போரில் நிற்கிறோம், பாஜகவை எதிர்த்துட்டு இருக்கோன்றது தான் உறுதியான ஒரு விஷயமே தவிர, போன வாட்டி நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை பண்ணீங்க, ஏன் இந்த வாட்டி போறீங்க அப்படின்றது ஒரு நியாயமாக கிடையாது. நான் திரும்ப ஒரு கவுண்டர் கொஸ்டினாக போகிறேன்.
இல்லை, இந்த இடத்துல தான் முக்கியமான கேள்வி கேட்குறேன், அதுக்கு சேர்த்து பதில் சொல்லுங்க. 3 முறை போகவில்லை, அது ஒரு அடையாள போராட்டம்.
இல்லை, 3 முறை இல்லை, ஒரு முறை அடையாள போராட்டம், 2 முறை ஏற்கனவே வேற என்கேஜ்மெண்ட்ஸ் இருந்துச்சு.
ஒரு எதிர்கட்சிகளாக சேர்ந்து எதிர்கட்சி சரி
ஜப்பான் பயணத்தை தவிர்த்துட்டு இங்கே வர்றதா இல்லை ஜப்பானுக்கு போய் முதலீடு இருக்கிறதான்ற ஒரு முடிவு எடுக்கும்போது
இல்லை, அந்த முதலீட்டு பயணத்தை தவிர ஒரு முறை வந்து மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்று பெயர் பயன்படுத்தவில்லைன்னு புறக்கணிக்கிறது ஒன்று.
இங்கே அதுதான் அது இல்லை, அது வந்து போன வருஷம் நினைவு நாள்.
இன்னொன்று வந்து கலைஞருடைய நினைவு நாள்.
ஒரு வாட்டி ஜப்பான் பயணம் நடந்த 3த்துல ஒன்று ஜப்பான் பயணம், ஒன்று தலைவர் கலைஞருடைய நினைவு நாள். போன வாட்டி தான் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக முடிவெடுத்து தமிழ்நாடுடைய பேர் பட்ஜெட்ல இல்லைன்ற புறக்கணிப்பு.
இப்போ அந்த இடத்துல இந்த கேள்வி வருது, இப்போ இந்த முறை போனால் மட்டும் மத்திய பாஜக இறங்கி வருமா, பணம் கேட்டவுடனே கொடுத்துருமா?
இல்லை
ஒன்று. இரண்டாவது, சில நாட்களுக்கு முன்பு தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சொன்னார், தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அரசியல் செய்ய வேண்டும், என்னுடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக பிரதமரை ஒரு முறை அல்ல 50 முறை கூட சந்திப்பேன். மத்திய அரசுடைய ஆதரவு ஒத்துழைப்பு வேண்டும், கவர்னருடைய ஆதரவு ஒத்துழைப்பு வேண்டும் அப்படி சொல்கிற முதலமைச்சர் வந்து அவர் இந்த முதல்ல பங்கேற்றார். நான் என்ன கேட்குறேன், அதே மாதிரி நீங்கள் சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக பாஜகவுடன் முரண்பட்டு சண்டை போடுறது வேற, எல்லாம் ரைட்டு, அடையாளம் போராட்டம் எல்லாம் ரைட். ஆனால் மாநிலத்திற்கு நிதி வாங்குவதற்காக நீங்கள் ஏன் அங்கே போய் டெல்லியில் முறையிடக்கூடாது, ஏன் அந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடாது? அதுதானே கேள்வி.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இந்த வாட்டி அதை தானே பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி அங்கே போய் நம்முடைய நியாயமான கோரிக்கையை நம்ம கேட்டிருக்கோம். அதை தான் நான் சொல்ல வரேன். நாங்கள் வந்து இந்த கூட்டாட்சியை மதிக்கக்கூடிய ஒரு இயக்கம். கூட்டாட்சின்றது என்னன்னா, மாநில அரசுக்கான உரிமையை ஒன்றிய அரசு தரணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ போய் பேசுறதுனால, இப்போ இந்த கேள்வி கேட்குறவங்க ஒன்றும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. எடப்பாடி பழனிசாமியும் நரேந்திர மோடி பிரதமராக இருக்கும்போது நல்ல உறவு தானே இருந்துச்சு. ஆனால் அப்பயும் புயல் நிதி கொடுக்கலையே, ஏன் அதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றீங்க? அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சுமூக உறவு வச்சுக்கிட்டு ஒரே கூட்டணியில் இருக்கும்போது கூட உங்களுக்கு நிதி தரல நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்போ இது வந்து ஒரு ஏதோ எப்படி சொல்கிறாங்க, இப்படி பேசுகிறவங்க என்ன ஒரு புரிதலோடு இருக்காங்கன்னா, மாநில அரசு போய் கெஞ்சி வாங்கிட்டு வரணும், மாநில அரசு போய் மோடியை ப்ளீஸ் பண்ணி தமிழில் சொல்லணும்னா அவங்கள தாஜா பண்ணிட்டு பணம் வாங்கிட்டு வரணுன்றது அது புரிதலே தப்பானது. இது உரிமை, மாநில அரசுடைய உரிமையை அந்த மரியாதையோடு ஒன்றிய அரசு கொடுக்கணும். இப்போ கேள்வி என்னன்னா, அப்படி ஒரு வியாக்கியானம் பேசுறதே தப்பு. நீங்க போய் சுமூகமான உறவு வச்சு தனிப்பட்ட விஷயத்துக்குன்னா போய் இப்படி கேட்கலாம். இப்போ நீங்களும் நானும் உபேந்திரன் சார் ஒரு ஜேர்னலிஸ்டாக என்னை கூப்பிடுறீங்க, நான் ஒரு கட்சியுடைய பொறுப்பில் இருக்கிறவன், நீங்கள் கூப்பிட்டா நான் வரணுன்றது என்னுடைய கடமை. நீங்கள் என் கூட சுமூகமான உறவு இருந்தாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்றது வந்து ஜனநாயகத்துக்கு அழகில்லை. அப்போ ஒரு மாநில அரசுடைய உரிமை தர மறுக்கப்படுகின்ற போது அந்த போராட்டத்தை வழி நடத்தி அதை எடுத்துட்டு போறது தான் முக்கியமானது. இப்படி பேசுறவங்க, அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய ஆட்சி இருக்கும்போது, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது மோடியோட சுமூகமான உறவுல தான் இருந்தார். அப்போ எல்லாமே கொடுத்துட்டீங்களா தமிழ்நாட்டுக்கு? மெட்ரோ ரயில் பணம் கொடுக்கல சார். 2017 அடிக்கல்ல நாட்டிட்டு நம்ம போய் போன வருஷம் வாங்கிட்டு வரோம். 22, 23 போய் நம்மளுடைய முதலமைச்சர் பேசி வாங்கிட்டு வர்றார். இவ்வளோ நாள் நிதி கொடுக்கலையே, சுமூகமான உறவு தானே இருந்துச்சு. அப்போ அந்த பார்வையே கோளாறானது. ஜனநாயகத்தில் இந்திய அரசியல் அமைப்பில் மாநில அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை ஒன்றிய அரசுக்கும், ஒன்றிய அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை தமிழ்நாட்டு அரசுக்கும் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரோம். அப்போ நம்ம இந்த ஸ்டாண்டை மாற்றிட்டோமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. நாங்கள் இன்னும் உறுதியாக போராடுறோம். அதாவது கவர்னர் வந்து கூப்பிட்டா நம்ம வந்து அவர்களுடைய இதில் வந்து பங்கேற்கணும். எப்பப்பெல்லாம் மாநில அரசுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கப்படுகிறதோ அப்போ ஆளுநரோட நம்ம உரையாடுறோம், உறவாடுறோம். அவர் எல்லையை மீறும் போது ஒரு வேற ஒரு வடிவத்தில் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு போகுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அப்போ சொல்கிறார்ல, ஏன் இந்த வருஷம் போறீங்க அப்படின்னு, யார் இந்த சார்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க. அப்போ கருப்பு சட்டை போட்டு தானே எடப்பாடி பழனிசாமி வந்தார். போராட்டம் வெளிநடப்பு பண்ணாங்களா இல்லையா? ஏன் அதுக்கப்புறம் நடந்த சட்டமன்றத்துக்கு வந்து கருப்பு சட்டை போட்டு வரல? அந்த பிரச்சனை தீர்ந்துச்சா? அந்த பிரச்சனை உங்களை பொறுத்த வரையும் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் தீரவில்லை, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கவில்லைன்னு இன்னமும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அதை பேசிட்டு போராட்டத்துடைய ஒரு வடிவமா ஒரு வாட்டி சட்டமன்றத்துக்கு வெளிநடப்பு பண்றீங்க, ஒரு வாட்டி கருப்பு சட்டை போட்டு வரீங்க. ஆனா இப்ப அந்த போராட்டத்துடைய வடிவத்தை மாத்திட்டீங்கல்ல, இன்னுமுமே கருப்பு சட்டையா போட்டுட்டு இருக்கீங்க.
இல்லை, அதாவது இல்லை, நேற்றைய அறிக்கை நீங்கள் பார்க்கணும். பாஜகவுடன் யார் நெருங்குவது அப்படின்ற ஒரு புதுசான ஒரு கருத்தை திணிக்கிறாரா அல்லது அதுதான் யதார்த்தமா? அதுதான் முக்கியமான விஷயம். இப்போது திமுக பாஜகவுடன் நெருங்குவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடி கருப்பு பலூன் வெளியிடுகிற காட்டுகிற mk Stalin இப்போது வந்து நம்ம எடப்பாடி அறிக்கை தான்.
இது எடப்பாடி பேசுனது தானே? இல்ல எனக்கு புரிஞ்சிச்சு.
அவர் என்ன சொல்றாரு, இப்போது வந்து பிரதமர் நட்புறவு பாராட்டுகிறார், தனிமையில் சந்தித்து பேசினார்.
இல்ல
தனிமையில் சந்தித்து பேசியது என்ன என்பதை முதலமைச்சர் சொல்ல வேண்டும். தன்னுடைய மகனுக்காக, தன்னுடைய மகனுடைய நட்புகளுக்காக முறையிட்டாரா என்பதை முதலமைச்சர் சொல்லணுன்றாரு. அதாவது பிரதமராக அவர் இருந்தபோது எதிர்கட்சியாக இருந்த திமுக வேற ஸ்டாண்ட் எடுத்தது, ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக வேற ஸ்டாண்ட் எடுக்கின்றார். நான் யதார்த்தத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். பதில் என்ன?
அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதியாக போகக்கூடிய முதலமைச்சர் இந்திய அரசுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடிக்கான சம்பந்தம் வேறு. ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல இது இரண்டு அரசாங்கங்கள் மத்தியில் நடக்கக்கூடிய உரையாடல்கள், இது வேறு. ஆனா எதிர்கட்சியா இருக்கிறது ஜனநாயகத்துல ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுகளை கடிதம் மூலமாகவோ இல்லை நான் போய் ஆட்சியில் இருக்கேன் இது பண்ணுன்னு சொல்ல முடியாது. அப்ப அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டிய சூழல் வேறு. இன்னைக்கும் தமிழ்நாடு அரசு கடிதங்களின் மூலமாக ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுட்டு இருக்கோம். இப்ப காம்ப்ரமைஸ் எங்க வருது அப்படின்னா, நாங்கள் வந்து அதிமுக மாதிரி நீட் வேணாம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொன்னோடனே சரிங்க நாங்கள் நீட்டை வந்து ரத்து பண்ணிடுறோம், அதை எதிர்த்து வழக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. உதயமின் திட்டம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்த போதும் அதை நாங்கள் வந்து எதிர்க்க மாட்டோம், உங்களுக்காக விட்டு கொடுக்குறோம் அப்படின்ற காம்ப்ரமைஸ் கிடையாது. நாங்கள் அரசாக உச்ச நீதிமன்றத்தில் 2 நாள் முன்னாடி வழக்கு போடுறோம். 24ஆம் தேதி கூட்டம்னா if I'm right 22ஆம் தேதியோ 21ஆம் தேதியோ கல்விக்கான நிதியை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தரவில்லை என்ற வழக்கை நீதிமன்றத்தில் தொடர்ந்து அதை ஃபைல் பண்ணிட்டு தான் பிரதமரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. சரியா? ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் பாஜகவோடு நெருங்குவதற்கான எந்த நிர்பந்தமும் திமுகவுக்கு கிடையாது. இப்போ இதெல்லாம் மேலோட்டமாக நரேட்டிவ் செட் பண்ணுறது. வெள்ளை கூட காட்டினாங்க, அன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டிருந்தார் முதலமைச்சர், வெள்ளை ஷூ போட்டிருந்தார், அதையும் சேர்த்து சொல்லுங்க, ஏன் கொடையோடு நிறுத்திக்கிறீங்க? ஸோ இதெல்லாம் நரேட்டிவ் செட்டிங்காக இது ஒரு பேச்சு பொருளாக மாற்றணுன்ற ஒரு கட்டாயம் அதிமுகவுக்கு இருக்கிறது. துணிச்சலாக செய்யக்கூடிய வேலைகள். நாங்கள் போகிறப்ப ஏதாவது மறைச்சிட்டு போனோமா? நாங்கள் போய் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு தான் போகிறேன்னு சொல்கிறாரு, பிரதமரை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் போகிறாரு. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, நான் வந்து அதிமுகவுடைய தலைமை நிலையம் டெல்லிக்கு போய் அங்கே எப்படி இருக்குது கட்டடத்தை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அடுத்த ராத்திரியில் 3 கார் மாறி தாவி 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 யாரை போய் பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு போகிறவர் கேட்குறாங்க, நீங்கள் அங்கே கூட்டணி சார்பாக போகிறீங்களா இல்லை வேற யாராவது பார்க்க போகிறீங்களான்னு பொய் சொல்லிட்டு போகலை, உண்மையை சொல்லிட்டு போகிறோம். வெளியே வந்துட்டு உண்மையான விளக்கத்தை சொல்கிறோம். நாங்கள் என்றைக்கும் தமிழ்நாடு அரசாக ஒன்றிய அரசோடு நல்ல உறவில் இருக்க வேண்டும் என்பதற்கு பல சிக்னல்ஸை முதலமைச்சர் காட்டியிருக்கார், பல செயல்களை செஞ்சிருக்காரு. ஆனால் அது எந்த அடிப்படையில் இருக்கும் அப்படின்னா அது தமிழ்நாட்டு நலன் என்ற அடிப்படையில் மட்டும்தான் இருக்கும். இப்போ அந்த கேள்வி நீங்க கேட்ட கேள்விக்கு அடுத்த பதில், நீங்க வந்து இந்த ரெய்டு சம்பந்தமா பேசியிருக்காரா அப்படின்னா, அப்ப இந்த சந்தேகத்தின் மூலம் நீங்க பிரதமரையும் சந்தேகப்படுறீங்க, உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவையும் அதிமுக சந்தேகப்படுது.
சரி, இந்த இடத்துல என்னோட கேள்வி,
இப்ப இடி ரெய்டு சம்பந்தமா பேசுறதுக்கு
முதலமைச்சர் இப்படி கேட்டாரான்னு பிரதமர்கிட்டே கேட்கலான்றீங்க.
அவர் கேட்கட்டும். அப்ப இன்னொன்னு என்னன்னா, இப்படி பேசக்கூடியவரா பிரதமர்? சைட் டீலிங்காக தனியா கூப்பிட்டு பேசக்கூடிய பிரதமர்ன்ற ஒரு அக்யூசேஷனை போடுறீங்கல்ல நீங்க. ஏன்னா உங்களுக்கு அது நடந்திருக்கலாம். உங்களுக்கு இடியை காட்டி இந்த ரெய்டை காட்டி இதனால நீங்க என் கூட டெல்லிக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வான்னு நீங்கள் மிரட்டப்பட்டிருக்கீங்க. நீங்க பயந்து அந்த மாதிரி சமரசத்தை செஞ்சுட்டு கூட்டணி அமைச்சிருக்கீங்க. அதனால உங்களுக்கு அதை அந்த சந்தேகம் வருது. எல்லாம் வந்து அதை ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்த ராத்திரியில கூட பிடிப்பான்னு. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நமக்கு இப்படிதான் நடந்திருக்கு, அதனால இதுவும் அப்படிதான் நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க.
இல்லை, பாஜகவால் எடப்பாடி அவர்கள் மிரட்டப்பட்டிருந்தால், நான் ஒரு உங்க முக்கியமான கேள்வி, ஏன்னா அப்படின்னா அவங்க நாடாளுமன்றத்திலே கூட்டணி வச்சிருப்பாங்களே, தைரியமாக நின்னாரே, கூட்டணி வேண்டான்னு நின்னாரே, நீங்கள் அந்த இடத்துல பார்க்கணும்ல.
ஆனா ம் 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 அதான் அது ஒரு வாட்டி தான். நான் சிம்பிள் கேள்வி, 2023 இறுதியில் கூட்டணியை விட்டு வெளியே வரீங்க. வரும்போது என்ன சொன்னீங்க? பாஜகனால தான் நாங்கள் ஆட்சி இழந்தோம், பாஜகனால ஒன்றுமே நடக்கலைன்னு சொன்னீங்க. தனியாக நின்னீங்க. அப்போ இன்னொரு ஒரு விஷயத்த பேசுகிறீங்க, 26லேயும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னீங்களா? இந்த பட்ஜெட் 24க்கான பட்ஜெட் வந்துச்சுல்ல, 24-25க்கான பட்ஜெட் வரும்போது இது பீகாருக்கான பட்ஜெட் என்று யார் சொன்னால்? எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இது சொல்லி முடித்த உடனே அவருடைய நெருங்கியவர்களாக இருக்கக்கூடிய சேலம் இளங்கோவனும் ராமலிங்கம்னு நினைக்கிறேன் இன்னொருத்தர், அவங்க வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வருதா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் கூட்டணி மாறுறீங்க. இப்போ நாங்கள் ஏடிஎம்கேக்கு கேட்கக்கூடிய 2-3 கேள்வி என்னென்னா, இது பீகாருக்கான பட்ஜெட்டுன்னு சொன்னது நீங்கள், அதே நிதியாண்டில் தான் இருக்கீங்க. அப்போ நீங்கள் சொன்னது என்றைக்கும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது. இடையில நடந்த ஒரே ஒரு விஷயம் இந்த 2 ரெய்டு, இதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணியை மாறுறீங்க. இப்போ நீங்கள் விளக்கம் தரணும், பீகாருக்கான பட்ஜெட்டுன்னு சொன்னது பொய்யா, இல்லை அந்த இடைப்பட்ட காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வேற ஏதாவது நிதியை பாஜக அரசு விடுவிச்சதா? அப்ப நீங்க தானே ஸ்டாண்டு மாறி இருக்கீங்க, நாங்கள் ஸ்டாண்டு மாறல. இன்றைக்கும் பாஜகவை எதிர்த்து களமாட போகின்றோம், நாங்கள் மாறல, நாங்கள் அப்படியே தான் இருக்கோம். எங்க மேல நீங்க எவ்வளோ கற்பனை கதைகளை கட்டுறீங்களே, நீங்க சொன்னதுக்கு இத்தனை உதாரணங்களை எடுத்து நாங்கள் வைக்கிறோம். இப்போ நீங்க ஸ்டாண்டு மாத்தினதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனை மட்டும் கொடுங்க. திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதை தவிர்த்து தமிழ்நாட்டுக்கு பாஜக ஏதாவது நல்லது செஞ்சிருக்குன்ற ஒரு நியாயமான விளக்கத்தை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க இதெல்லாம் பதில் சொல்லாம டெல்லிக்கு அரசு முறை பயணமாக போனதை நீங்க வந்து ஒரு நரேட்டிவ் செட்டிங்காக ஒரு கதை கட்டி மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு பொருளாக அதை மாற்ற வேண்டும் எடுக்கக்கூடிய முயற்சின்றது எடுபடாத ஒரு முயற்சி.
கலைஞருடைய நூற்றாண்டு விழா நாணயம் வெளியீட்டு விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். அப்போது இதே மாதிரி விமர்சனங்கள் அதிமுக தரப்புலேருந்து வந்தது. நீங்கள் வந்து பாஜகவுடன் நெருக்கமாக இருக்கிறீர்கள், கள்ள கூட்டணின்னு சொல்லும்போது நீங்களும் நெருக்கமாக இருக்கீங்க, நாங்களும் வந்து எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடினோம், ஆனால் மத்தியில் இருக்கிற எந்த ஆட்சியாளரும் நாங்கள் கூப்பிடலன்னு சொல்லி அதிமுக தரப்பில் பதில் வந்தது.
கள்ள கூட்டம்
அப்போது உங்களுக்கான விழாவுக்கு வந்து நீங்கள் மத்தியிலிருந்து ஆட்களை கூட்டின்னு வரும்போது நிதியை பெறுவதற்கு கூட நீங்கள் நல்ல முயற்சி எடுத்திருக்கலாம்ல.
எடுக்காமலா இருக்குன்றேன். என்ன பண்ணணும்? கடிதங்கள் எழுதுகிறோம், டெலிகேஷன் அனுப்புகிறோம், எம்பிஸ் போய் பார்க்குறாங்க, தேவைன்னா நிதி அமைச்சர் போய் பார்க்குறாரு. இது எல்லாத்தையும் மீறி கொடுக்க மாட்டேன்றவங்கள சண்டை செஞ்சு தானே வாங்க வேண்டும். நீங்கள் அந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா இருக்குல்ல, அந்த நேரத்தில் இவங்க கட்சிக்குள்ளேயே ஸ்டெபிலிட்டி கிடையாது. அப்போ ஓபிஎஸ் எங்கே இருந்தார்? 2017 ஓபிஎஸ் எங்கே இருந்தார்? அப்போ அவங்க ஓபிஎஸ் பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே உங்கள் உட்கட்சி பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக நீங்கள் கூப்பிடல, நீங்கள் கூப்பிட முயற்சிலாம் பண்ணீங்க, ஆனால் அங்கேருந்து சிக்னல் கிடைக்கல. அதெல்லாம் மறந்துட்டுட்டு நாங்கள் கூப்பிடலையேன்னு சொன்னாலாம் ஏற்றுக்கிறதுக்கு தமிழ்நாடு மக்கள் தயாராக இல்லை. ஒரு அரசு விழா, இரண்டு அரசுகள் மத்தியில் நடக்கக்கூடிய விழா என்பது அது வேற, அதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தப்படுத்துறதுன்றது நியாயம் கிடையாது. எப்போ நீங்கள் சம்மந்தப்படுத்தலான்னா அப்படி கூப்பிட்டு அப்படி இவங்க சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து ஒன்றிய அரசுலேருந்து ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டோன்னு வந்தப்போ அவங்க தான் கலைஞரை பாராட்டிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து மோடி நல்லவர் எங்கேயாவது சர்டிஃபிகேட் கொடுத்தோமா?
சரி, இது முக்கியமான ஒரு கேள்வி.
நாங்கள் சர்டிஃபிகேட் இது வரையும் நீங்கள் சொல்கிறப்ப அந்த விழாவின் போது
இல்லை இப்போ இந்த இடத்துல முக்கியமான இல்லை ஒரே ஒரு கேள்வி நான் கேட்டுறேன். இப்போ வந்து முதலமைச்சர் இதுக்கெல்லாம் பதிலடியாக சொல்லியிருக்கார். எடப்பாடி அவர்கள் கேட்டதற்கு இதெல்லாம் பதில் சொல்லியிருக்கார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்திய இறையாண்மை விவகாரத்திலும் வந்து திமுக என்றும் சமரசம் செய்து கொள்வதில்லை. அதனால் இந்த பகல்காம் போர் விஷயத்தில் கூட திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்கள் மாஸ்கோ போயிருக்காருன்னு. ஒரே ஒரு கேள்வி, இப்போ பாஜகவுக்கு எதிராக இருக்கிற இந்தி கூட்டணி, இந்த இந்தி கூட்டணியில் வந்து நாடாளுமன்றத்தை கூட்டி என்ன நடந்தது என்று நீங்கள் விளக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை காங்கிரஸுடைய தலைவர் ராகுல் காந்தி வைக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் பாஜக விரித்த வலையில் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் எல்லாரையும் சொல்கிறேன், not only திமுக, எல்லா எதிர்கட்சிகளும் விழுந்து விட்டது. காரணம், நீங்கள் நாடாளுமன்றத்தை கூட்டி இந்த பகல்காமுடைய ஃபெயிலியர், ஏன் போர் தொடுத்தும், என்ன நடந்தது என்று விளக்குவதற்கு பாஜக அரசு முன்வரவில்லை. ஆனால் பாஜக அரசு எடுத்த நடவடிக்கைக்காக காங்கிரசும் போகிறது, திமுகவும் போகிறது. அப்போது இந்த உங்களுடைய அடுத்த நீங்கள் கோரிக்கை வைத்தால் பாஜக அரசு செவிசாய்க்குமா? இந்திய அரசு எடுத்த நிலைப்பாட்டை உலக நாடுகளில் வந்து விளக்குவதற்கு தப்பு இல்லை. ஆனால் திமுக பாஜக விரித்த வலையில் விழுந்து விட்டது என்று சொன்னால் சரியா?
பாஜகவுடைய வலையில் நாடு சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. அதை காப்பாற்றுவதற்காக உலகத்துடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அந்த ஆதரவை பெறுவதற்காக அதுதான் நடக்குது.
இல்லை, அதுக்காக போலியே அவங்களாம்.
இந்த டிப்ளமேட்டிக் மிஷனே வந்து எதுக்காகனா, இப்போ இந்த போரில் வந்து இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய தாக்குதல், இந்திய இராணுவத்தினர் மிகப்பெரிய பங்காற்றிருக்கிறாங்க. இந்த போர் நடந்து சில நாட்களில் IMF கிட்டேருந்து பாகிஸ்தானுக்கு ஃபண்ட்ஸ் போகுது சார், கிட்டத்தட்ட 20,000 கோடி. அதை எதிர்த்த ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். போர் நடந்துகிட்டு இருக்கிறப்போ இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் பொறுப்புன்னு நம்ம இங்கே போர் நடத்திட்டு இருக்கிறப்ப IMFல நிதி பாகிஸ்தானுக்கு தரணும்னு எல்லாரும் ஒரே குரலில் நிற்கிறாங்க. அப்போ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸை பொறுத்த வரையும் இந்தியா இன்னும் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எடுக்கப்படுகின்ற இந்த முயற்சி. ஏன்னா இதை போய் இங்கே பாருங்க, பாகிஸ்தான் உண்மையிலேயே தீவிரவாத தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு. அது இந்தியாவுக்கு எதிராக நடத்திக்கிட்டு இருக்கு. இது இந்தியாவுக்கு எதிராக மட்டும் நடக்காது, உலக நாடுகள் மொத்தமும் பாதிக்கப்படும். அதனால இந்த மாதிரி தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானுக்கு நீங்க நிதி தருவதை நிறுத்த வேண்டும் என்ற மெசேஜ் இங்க போய் கொடுக்கறது தான். அப்ப இந்தியாவை காப்பாற்றுறதுக்கான வேலை இது. இது நாங்க வலையில சிக்கல, பாஜகவுடைய தொடர்
அப்போ பாஜக அமைத்த குழு வந்து அவங்க பாஜக எம்பிக்களோ இல்லை மத்திய அமைச்சர்களோ அவங்களே அமைச்சிருக்கலாமே, எதிர்கட்சிகள் ஏன் பங்கேற்கணும்?
இது
சசி தரூர் பங்கேற்கிறார், கனிமொழி பங்கேற்பது எப்படி சரியா இருக்கும்?
அதுதான் நான் சொல்றேன். இல்ல, இது வந்து இந்திய அரசாங்கத்துடைய ஒரு பிரதிநிதியாக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பிரதிநிதியா இருக்கணும். இதை திருப்பி இப்படி போட்டோம்னா அவங்க கிட்ட டேலண்ட் இல்லை, அதனால அவங்க டேலண்ட்டை கடன் வாங்குறாங்கன்ற ஒரு விஷயத்தை கூட நம்ம பேசலாம். பட் இந்தியா போரை சந்திக்கும் போது இப்ப எந்த கேள்விகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற பொறுப்பு திமுகவுக்கு இருக்கிறது. நான் அந்த சரியான நேரம் வரும்போது பாராளுமன்றத்தில் என்ன கேள்வியை கேட்கணும். இப்போ போர் நடந்துட்டு இருப்ப வீட்டில் ஒரு பிரச்சனைன்றப்ப அந்த நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிரச்சனையை ஆற விடுவோம். இப்போ வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து தீ வச்சுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் தீ அணைக்கிற வேலையை பார்ப்போமா, ஏன்டா அவன் தீ வைக்கிற வரையும் நீ என்னடா பண்ணிட்டு இருந்தேன்ற கேள்வியை கேட்போமா? இப்போ தீயை அணைக்க வேண்டிய பொறுப்பான வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் பாதுகாப்பில் இருக்கக்கூடியவங்க தவறு செய்திருக்காங்க வீட்டில் ஒருத்தங்கன்னா, அதை இதெல்லாம் தீ அணைந்த பிறகு திரும்ப வீடு வந்து பாதுகாப்பு ஆயிடுச்சு அப்படின்ற உறுதி வந்த பிறகுதான் ஏண்டா நீ தானடா அதை பார்க்கணும், நீ ஏன்டா பார்க்கலன்ற கேள்வியை சரியான நேரத்தில் வைப்போம். அதனால் நாங்கள் யாருடைய வலை
இல்லை, அப்படிப்பட்ட அவசர கூட்டத்தை நாடாளுமன்றத்தை கூட்டி பதில் சொல்ற நிலைமைக்கு பாஜக வருமா?
இல்லை திரும்ப இல்லை, அதாவது அது வருமா வராதான்றப்ப அவர்கள் வரவில்லை என்றால் மக்கள் அவர்களை அடையாளம் கண்டுப்பாங்க. இது தேச பாதுகாப்பு பிரச்சனையில இவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை காட்டுறாங்கன்றது தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்களே புரிஞ்சுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கார்கே அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, இங்க ரெண்டு பாதுகாப்பு சம்பந்தமான கூட்டங்கள் உள்துறை அமைச்சர் தலைமை தாங்குறார், பிரதமர் ரெண்டுத்துக்கும் வரல அப்படின்னு கேட்கப்படும் போது நாங்கள்லாம் இந்தியா கூட்டணி எவ்வளோ பொறுப்பா இருக்கு அப்படின்னா இந்த கேள்விகளை இப்போ கேட்க வேண்டிய நேரம் கிடையாது, அதை நாங்கள் மோடி கிட்ட அப்புறம் கேட்டுப்போம். இப்போ நம்ம ஒற்றுமையா ஒரே செய்தியை உலகத்திற்கு சொல்லணும், அதனால நம்ம வந்து இந்த கேள்விகளை தகுந்த நேரத்தில் கேட்போம் அப்படின்ற ஸ்டாண்டு தான் திமுகவுடைய ஸ்டாண்டும். இறையாண்மை சார்ந்த விவகாரத்தில் காம்ப்ரமைஸ் கிடையாது. இங்கே உள்நாட்டு பாதுகாப்பில் செக்யூரிட்டி லேப்ஸு, அந்த தீவிரவாதிகள் 200 கிலோமீட்டர் உள்ளே எப்படி வந்தாங்கன்ற கேள்விகள் எல்லாம் தகுந்த நேரத்தில் இந்த பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆனதுக்கப்புறம் தணிந்த பிறகு பாஜகவை பார்த்து கேட்போம். ஆனால் இந்த டெலிகேஷனுன்றது இந்தியாவை இந்த சர்வதேச வலையிலிருந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு பயணமே தவிர நாங்கள் யாருடைய வலையிலையும் விழுகலை.
கடைசியாக ரெண்டு கேள்வி. இதே சந்திப்பு, முதலமைச்சர் பிரதமர் சந்திப்பை தமிழக வெற்றி கழகத்தில் விஜயும் கடுமையாக அறிக்கை விட்டிருக்கார். அதாவது பிளவுவாத சக்திகளுடன் மறைமுக கூட்டணி வைத்திருக்கிறது, அதே எடப்பாடி சொன்ன குற்றச்சாட்டை தான் 2 நாள் கழித்து சொல்லியிருக்கார். மீண்டும் வந்து தங்களுடைய டாஸ்மாக் ஊழலை மூடி மறைப்பதற்காக போய் சென்று சந்தித்திருக்கார். இதே விஷயத்தை நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானும் சொல்கிறார். நீங்கள் எப்போ வேணா போய் சந்திக்கக்கூடிய இடத்தில் பிரதமர் இருக்கிறார், நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டால் கிடைக்கும். ஆனால் இப்போ போவது இதுக்கு தானா? இவங்களுக்கு சேர்த்து பதில் சொல்லுங்கள்.
இல்லை, முதல்ல வந்து அரசியல் இயக்க தலைவர்களுக்கு வேணால் நம்ம பதில் சொல்லலாம். அதனால் அரசியல் தலைவர்களுக்கு நாங்கள் என்றைக்குமே பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். ஏன்னா சில பேர் இன்றைக்கி தங்களை அரசியல்வாதின்னு நினச்சிக்கிட்டு அரசியலுக்கு சம்மந்தமே இல்லாத வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்ன ஒருத்தருடைய அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, பாஜக இல்லாத முதலமைச்சர்களே யாருமே போலன்னு அந்த அறிக்கையில் இருந்துச்சு. நீங்கள் படிச்சிருப்பீங்க. எப்போ ஹேமந்த் சோரன் பாஜகவில் சேர்ந்தாருன்னு தெரில, எப்போ ரேவந்த் ரெட்டி பாஜகவில் சேர்ந்தாருன்னு தெரில, எப்போ ஆம் ஆத்மி பஞ்சாப் சிஎம் எப்போ பாஜகவில் சேர்ந்தாருன்னு தெரியல.
அது பகவான் சிங் பஞ்சாப் சிஎம்
அப்போ அவ்வளோதான் அந்த புரிதல் இருக்குது. இன்னொன்று, முன்னா நேற்று வந்து தமிழ்நாட்டில் உடைய இஸ்லாமியர்களுடைய ஆன்மீக வழிகாட்டியாக அரசு அங்கீகாரம் பெற்ற தலைமை காஜி இறந்துட்டார். இறப்புக்கு கூட வராதவர்கள் ஆனால் என்ன வியாக்கியானம் பேசினாங்க? வக்ஃபு சட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஏன்
தங்களை இணைத்துக் கொள்ளவில்லை.
தங்களை இணைத்து கொள்ளவில்லை என்று கேட்டவர்களுக்கு தமிழ்நாடு இஸ்லாமியர்களுடைய ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் இறந்தப்ப போன ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அங்கே போய் இரங்கல் தெரிவிக்கிறார், நேரில் போய் ஆறுதல் சொல்கிறார். அப்போ கூட நீங்கள் வந்து கேட்டை தாண்டி வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் அரசியல் தலைவர்கள் கிடையாது. அது ஒன்று. அடுத்தது நீங்கள் கேட்ட பாயிண்ட்டுக்கு எப்போ வேணாலும் போய் பார்க்கலான்றது வேறு, நித்தி ஆயோக் கூட்டம் என்பது இப்போதான் நடக்குது. அப்போ ஒரு மாநில முதலமைச்சராக நித்தி ஆயோக்கில் தமிழ்நாட்டை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இப்போ கிடைத்திருக்கும் போது அதுக்கு போனால் ஏன் போனாருன்னு கேட்பாங்க, போகலன்னா நீங்கள் போய் சமரசமாக பேசி நிதியை வாங்கிட்டு வரணும்னு கூட பேசுவாங்க. அப்போ இது வந்து இந்த வாய் வந்து மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கும். இந்த வாய்களுக்காக முடிவெடுக்கக்கூடிய கட்டாயம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கோ இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ கிடையாது. நான் சொன்னதை திரும்ப சொல்கிறேன், தலைவர் கலைஞர் சொன்னதை போல நாங்கள் போரில் இருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். ஆயுதத்தை எப்போது எடுப்போம், வாளை எப்போ எடுப்போம், கேடயத்தை எப்போ எடுப்போன்றதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோமே தவிர வெளியிலேருந்து இருக்கக்கூடிய கமெண்ட்ரியை வச்சு நாங்கள் முடிவு பண்ண முடியாது. அதனால் உறுதியாக பாஜகவை எதிர்த்து கொண்டிருக்கின்றோம், அவர்களோடு போராடி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் ஒன்றிய அரசோடு தமிழ்நாடு அரசு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுவதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் எடுப்போம். அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டது. அங்கே போய் கூட தமிழ்நாடு அரசு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது எப்படின்னு வகுப்பை எடுத்துட்டு தான் வந்திருக்காரே தவிர எந்த சமரசத்தையும் செய்து கொள்ளவில்லை.
நரேட்டிவ் செட்டிங்குக்காக நடத்தப்படுகின்ற இந்த செய்தியாளர் சந்திப்புகள், இந்த முயற்சிகள், அவர்கள் வந்து தோற்று போவார்கள். அந்த முயற்சிக்கு ஆல் the பெஸ்ட்னு சொல்றேன்.
அதாவது இல்லை, திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த லெவலில் நீங்கள் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்களோ விஜயை, பச்சான்னு சொன்னார்.
யாரு?
பாலிடிக்ஸில் பச்சான்னாரு.
இல்ல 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 இல்ல
அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது சரியாக இருக்குமான்றது தெரியல.
இல்ல யாரையும் யாரையும் யாரையும்
ஆனால் ஒரு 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 மாஸ் ஹீரோ ஆச்சே, அவர் கட்சி தொடங்கி இருக்கிறாரு.
யாரையும் நாங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. எங்களுடைய துணை முதலமைச்சர்கிட்ட இந்த கேள்வி கேட்கப்படும் போது ஒரே ஒன்று சொன்னார், ஜனநாயகத்தில் யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், அவர்கள் தொடங்கட்டும், அவர்கள் மக்களை சந்திக்கட்டும், நாங்கள் எங்கள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் யாரையும் ஓவர் எஸ்டிமேட்டும் பண்ண வேண்டியதில்லை, யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டியதில்லை. 75 ஆண்டுகளாக இந்த களத்தில் நின்று தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தொடங்கப்பட்ட பல அரசியல் கட்சிகளுடைய நிலைமை என்னன்றது சரித்திரம் இருக்கிறது. மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய உங்களுக்கும் அது தெரிந்திருக்கிறது. ஆனால் இதுக்காகலாம் நம்ம பயந்துட்டோம், இதுக்காகலாம் நாங்கள் ரியாக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு திமுக பலவீனமாக இருப்பதாக பெரும்பாலானவர்கள் நம்பவில்லை, தமிழ்நாட்டு மக்களே நம்பவில்லை. யார் யார் அரசியல் இன்னொரு 4 பேர் தொடங்கட்டும். பவர் ஸ்டாரும் தான் அரசியல் கட்சி நடத்தினாரு, அவரும் தான் களத்தில் நின்னார். இந்த மாதிரி நடிகர்கள் வருவார்கள், நடிகர்கள் போவார்கள். அது பாட்டுக்கு அவங்களுடைய வேலை, அவங்களுடைய ஜனநாயக கடமை அவர்கள் செய்யட்டும். நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் ஸ்டாருக்கு சண்டை போடுற பவர் ஸ்டாரோட வந்து நிறுத்திருக்கிறீங்க. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து உங்களுக்கு நன்றி.